சீமானை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. சீமான் வந்து என்னவா பண்ணியிருக்காரு? தமிழன் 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 சொல்லி சொன்னார்ல, தளபதி ஒரு தமிழன். தமிழனுக்கு எதிராக மக்களே, தமிழனுக்கு எதிராக சதி செய்கிறான் சீமான். சீமான் ஒரு துரோகி. திமுக கிட்ட போய் பணம் வாங்கிக்கிட்டு பச்சை துரோகியா பணம் வாங்கிட்டு வந்து செயல்பாடு செய்கிறான். அந்த தயவு செஞ்சு மக்களை இனிமேல் தமிழன் தமிழன் சொல்லிட்டு சீமான் பேசுகிறத யாரும் நம்பாதீங்க. அவன் பணத்துக்காக வேலை செய்கிறான், அவன் சுயநலத்துக்காக வேலை செய்கிறான். அவனை தயவு செஞ்சு சீமானை யாரும் நம்பாதீங்க. மக்கள் நம்ப தயாரில்லை. எங்களோட ஓட்டுங்க தளபதி நாங்கள் பார்த்து போட்ட ஓட்டால தான் அந்த 7% 8% சீமான் வாங்கினது. இந்த தடவை பாருங்க, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சீமான் தலை குனிய வைப்போம். எங்களோட மொத்த தமிழகமும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடணும். தமிழக வெற்றி கழகத்தை தான் செயல் 2026 சிஎம் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை மாற்ற முடியாது.
2009க்கு முன்னாடி நீ குளிர் காஞ்சிக்கலாம். 2009க்கு பின்னாடி தமிழ்நாட்டில் எந்த நாள் கொண்டாடப்படணும் என்பதை தீர்மானிப்பது பிரபாகரனுடைய பிள்ளை செந்தமிழன் சீமானுடைய அவருடைய தம்பிகள் தான். நீ என்ன செய்யணும்? நீ வடக்க போகணுமா தெக்க போகணுமா? நீ மேற்க போகணுமா கிழக்க போகணுமா? நீ பேண்ட் ஷர்ட் போடணுமா? நீ என்ன பண்ணணும்? நீ அந்த பக்கம் நிக்கணுமா இந்த பக்கம் நிக்கணுமா? நடுவில் வந்து லாரி வந்து அடிபடி சாகணுமா? எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது எங்க அண்ணன் தான். இதே நவம்பர் 1 தான். ஒண்ணு அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, நடுவுல தான் லாரி வந்து அடிபடி சாவ அப்படின்னு சொன்னது இதே நாள்ல தான். அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் மாறல. லாரி வந்து அடிபட்டு செத்தாங்க இல்லையா கரூர்ல? அவர் சொன்னாரு, நடந்துச்சு. தீர்க்கதரிசி தேவருக்கு பிறகு தீர்க்கதரிசி அண்ணன் தான். செத்துருவாடா செத்துட்டாங்க. இப்ப கொதிக்கிறாங்க, ஐயோ இல்ல இல்ல அதுக்கு அது காரணம் இது காரணம். அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் சொன்னாரு, ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்கணும். இது தனி மனிதன் தவறல்ல, ஊடகங்களுடைய தவறு, ஒவ்வொருத்தருடைய தவறு என்று செப்டம்பர் மாதம் 27 கரூர்ல அந்த கரூர் மருத்துவமனை வாசல்ல பேசினார். ஊடகங்கள் நீங்கள் பொறுப்பேற்கணும் இந்த தவறுக்கு என்று அண்ணன் சீமான் பேசியதை அல்டிமேட் சார் அஜித்குமார் நேற்று பேசியிருக்கிறார். ஏன்னா உண்மையை எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அவர் பேசுவாரு, இது தனி மனிதன் தவறு அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் தவறு. அதை மட்டும் சொல்லல, கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்டுவேன் என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார். அந்த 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 தன்மானமிக்க அந்த மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும். சீமான பேச்ச நிறைய கேட்பார் போல இருக்கு, கேட்காம எப்படி இருக்க முடியும்?
நான் உன்னை கோயிலுக்குள் அழைத்து செல்கிறேன் வா. அந்த நேரம் எதிர்ப்பு கிளம்பியது. ஒரே ஒரு குரல், என் அன்பு சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, தமிழகத்தில் ஒரே ஒரு குரல், ஐயரே நீங்கள் கோயிலுக்குள் அழைத்து செல்லுங்கள், தடுக்க யார் வருகிறார், எதிர்த்து யார் வருகிறார் என்று நான் பார்க்கிறேன், நானும் உங்களோடு வருகிறேன் என்று சொல்லி துண்டறிக்கை அடித்து மதுரை தெருக்களில் வீதி வீதியாக தன் சகத்தோழர்களோடு யாராவது வைத்தியநாதையரை கோயில் நுழைவு போராட்டத்தை எதிர்க்கக்கூடாது, எதிர்ப்பீர்களே ஆனால் மோசமான விளைவை சந்திக்க நேரிடும் எச்சரித்தவன் நம்முடைய தாத்தன் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
அந்த நிலத்திலே அண்ணல் அம்பேத்கர், இந்த நிலத்திலே நம்முடைய தாத்தன், ரெண்டு பேரும் சமதளத்தில் ஒரே நோக்கத்தில். அவன் தீண்டாமை கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருந்தான். இதை அந்த வழியை இவன் உணர்ந்து கொண்டிருந்தான். புரிகிறது என்று நினைக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நாங்கெல்லாம் ஒன்னாயிருவோம், அதான் உனக்கு பிரச்சனை. நாங்கெல்லாம் ஒன்னாயிருவோம்னா எங்க வாழ்க்கை பொண்ணாயிரும், உன் வாழ்க்கை அங்க மண்ணாயிரும், அதான் பிரச்சனை. அதான பிரச்சனை. டேய் மாறும்டா, மாறும்டா. நான் ஆட்சிக்கு வரும்போது என் தாத்தன் தெருவில் எவன் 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 கோயிலில் போகக்கூடாது, எவன் எவன் மாலை போடக்கூடாது தடை இருக்கும், நானே கூட்டிட்டு போய் நின்று மாலை போடுவேன். எவன் தடுக்கிறான்னு பார்ப்போம். மேல்பாதி மங்கலத்தில் நீ திறக்கிறியா, நான் உள்ள கூட்டி போவான்னு. அன்னைக்கு என் தாத்தன் செய்கிற வேலையை செஞ்ச வேலையை பேரன் செய்கிறேன்னு திறந்த காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். என்ன அதிகாலை இட்லி கடை சாப்பிட்டு வேலைக்கு போகிற மாட்டே நாயே பைத்த பாரு. காலையில் வேலைக்கு போகிறதா சாமி கும்பிட போகிறது. எப்படிப்பட்ட மாடல் திராவிட மாடல், திராவிட மாடல். மொழி காக்க, மண் காக்க, மானம் காக்க இவங்க வராங்க கிளம்பிப்பா. இத்தனை காலம் என்ன பண்ணீங்க? மொழி காக்க. எது? திராவிட மாடல். திராவிடம் சமஸ்கிருதம், மாடல் ஆங்கிலம், மொழி காக்குறாங்க. மானம் அவங்க கிட்ட இருந்தா அதை காணா, அவங்க கிட்ட இருந்தா நம்ம இப்ப காப்போம். மண்ணு திண்டாச்சு. பேசும்போது இது பெரியார் மண், அண்ணா மண் எங்க இருக்கு? எல்லாம் வித்து தின்னாச்சு. எப்படி இருக்கு? முடிச்சிட்டான். இப்ப என்ன திடீர்னு எஸ்ஐஆர் ஏதோ ஒண்ணு சார், ஏதோ எஸ்ஐஆர் ஏதோ சார் ஏதோ போட்டு வராங்களா, சிறப்பு வாக்காளர் திருத்தம், சிறப்பு. அதுல என்ன ஒரு தனியா ஒரு சிறப்பு வருதுங்க, சிறப்பு. அது கேட்டா ஒருத்தர் 2 ஓட்டு போட்டானா 2 இடத்துல வாக்குரிமை இருக்கான். இவ்வளவு காலம் புடுங்காம எங்க போய் புடுங்கிட்டு இருந்தா? இவ்வளவு காலம் பார்க்காம, இவ்வளவு காலம் போட்டுக்காண்டா 2 இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? தெரிஞ்சுதான் இருந்தா. செத்தவன் பேரெல்லாம் ஓட்டுரிமை இருக்கு, அதை இவன் வந்து கள்ள ஓட்டா போட்டிருக்கான். எப்படி தெரியும் உனக்கு? எப்படி தெரிஞ்சு சொல்லு. எப்ப தெரிஞ்சு? இப்பதான். இதுவரை என்ன பண்ணியிருந்த? புல்லு பிடிங்கிட்டு இருந்தியா? இல்ல என்ன பண்ணிட்டு இருந்த? இல்ல என்ன பண்ணிருந்த? மாட்டுக்கு உண்ணி பிடிங்கிட்டு இருந்தியா? என்ன பண்ணிட்டு இருந்த? என்ன பண்ணிட்டு இருந்த? என்ன பண்ணிட்டு இருந்த? இவங்கள மாதிரி ஒரு கேவலப்பட்டான்னு பார்த்தியாடா நீ? திடீர்னு 50 வருஷம் குடியிருந்தவன நாளைக்கு இது கூட ஆக்கிரமிப்புன்னு சொல்ல அடிச்சாலிட்டான். நீங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
ஏன்னா இவங்க ஆக்கிரமிப்பிலே பிறந்தவங்க. திடீர்னு ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு, இது ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிச்சுட்டான்னு. ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிட்டு, ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இதை ஒரு நீதிமன்றமாவது கேள்வி எழுப்பியிருக்கா? அரை நூற்றாண்டாக வாழ்ந்திருக்கா, அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கா, குடும்ப அட்டை கொடுத்துருக்கா, மின் இணைப்பு கொடுத்துருக்கா, எரிவாயு இணைப்பு கொடுத்துருக்கா, வரி வாங்கியிருக்கா, இவ்வளவு செஞ்சிருக்கா, இப்பதான் ஆக்கிரமிப்பு உனக்கு தெரியுதா என்ற கேள்வியை இதுவரை நாட்டின் உயர்ந்த நீதி ஒரு தடவை கூட கேட்ட. ஆனால் இந்த அரசுகள் செய்தது இயற்கையின் அரும்பெரும் கொடையான பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி மூடினார்கள் திமுக. திமுக அரசு கட்டிடங்கள், நீதிமன்றங்கள் எல்லாம் ஏரியில் கட்டப்பட்டதுதான். இன்னைக்கு அறந்தாங்கில, அம்மாப்பேட்டையில இஸ்லாமிய மக்கள் 500 600 குடும்பங்கள் 50 ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்த மக்களை பள்ளிவாசலிருந்து வீட்டிலிருந்து இடிச்சு தரமட்டமாக்குது இஸ்லாமிய மக்களின் பாதுகாப்பான அரசு திமுக. இங்கெல்லாம் மாறி அயோக்கிய பேருங்க. ஐயா எடப்பாடி சொல்றாரு, சுயமரியாதைங்கிறாரா. சுயமரியாதை என்ற சொல்லை உச்சரிக்க திமுகவில் அதிமுகவில் இருக்கிற ஒரு தலைவர்களுக்கு ஒரு உறுப்பினருக்கு தகுதி இருக்கார். தன்மதிப்பு, தன்மானம், தன் மரியாதை இருக்கா? தன்மானத்திற்காக உயிரை விட்ட இனத்தின் மக்களில் பிறந்தவர்கள் நீங்கள். தம்பி உதயநிதி ஸ்டாலின் காலில் அவங்க அப்பா வயதை ஒத்தவர் விழுகிறார். இதான்டா சுயமரியாதை, இதுதான் சுயமரியாதை. திராவிடம் என்றால் என்ன? ஆரியத்திற்கு எதிரான கோட்பாடு. ஆனால் 30 ஆண்டுகளாக இந்த நிலத்தில் திராவிட தலைமையை ஆரியம் ஏற்றது அம்மையார் ஜெயலலிதா. எந்த ஆரிய கோட்பாட்டை, பிராமணியத்தை எதிர்த்து வந்தார்களோ, வந்தது என்று சொன்னார்களோ, தமிழர் என்று இருந்தால் பிராமணன் பார்ப்பன் நானும் தமிழர் என்று உள்ள வந்து விடுவானே என்று இந்த பழைய பாட்டை இன்று வரை ஐயா வீரமணி வரைக்கும் பாடிக்கொண்டிருக்கிறார்.